ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இந்த வருடம் சிறப்பானதாகவும் வளமானதாகவும் வா அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகிறது, உலகியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு என்ன பலன்களை தந்தது, தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த உலகியல் மாற்றங்களில் என்னென்ன நம்ம நோட்டிஃபை பண்ணுற அளவுக்கு பெரிய சேஞ்சஸ் இருக்க போகுது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உண்டான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை பொறுத்தளவு வந்து சின்ன சின்ன போர்கள் நடந்தது. இப்போ நமக்கு வந்து நல்லா நோட்டிஃபை பண்ணணும்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்போது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னா இருக்குங்க, கண்டிப்பாக அவசியமாக இருக்குங்க. முக்கியமாக சனியும் செவ்வாயும் எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் வந்து மிங்கிள் ஆகிறாங்க, சந்திக்கிறாங்களோ அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு நமது உலகம் வந்து ஆட்படக்கூடு கூடுங்க. அதனால அந்த மாதிரி நேரங்கள்ல வெளிநாடு வாழ் தமிழர்கள் நம்ம வந்து மெயினா யாருன்னா இப்ப நம்ம இந்த ஊர்ல மட்டும் இல்ல, நம்ம மக்கள் வந்து எங்கெல்லாம் இருக்காங்களோ மேக்சிமம் நீங்க வந்து வெளிநாடுகள்ல அந்த சொத்துக்கள் சேர்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இந்த காலகட்டத்துல இருக்க வேண்டி இருக்குங்க. எல்லா நாடுகளும் வளர்ந்த நாடுகள் தான், எல்லாம் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க தான். ஆனால் நேர காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சொத்து பத்துக்கள்ல நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து அவசியமாக இருக்கணும். முக்கியமாக எந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் உண்டான காலகட்டம் செவ்வாயும் சனியும் உள்ள தொடர்பு வந்து ஏற்படுங்க. அந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப அவசியமாக இந்த வெளிநாடு வாழ் இருக்க மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிச்சு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்த ராகு கேது பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு ராகுவும் துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு கேதுவும் பயிற்சியானாங்க. அப்போ இது என்ன மாதிரியான ஒரு அதிர்வலைகளை நமக்குள்ள ஏற்படுத்தியது அப்படின்னு சொன்னா நிறைய பேரோட லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த முக்கியமா மீன ராசியை வந்து நம்ம ஆழி ராசின்னு சொல்லுவோம் சரிங்களா? அப்ப ஆழி ராசின்னு சொல்லும்போது அது ஒரு கடல் ராசி, பாற்கடல் ராசி. கிட்டத்தட்ட நம்மளுடைய மேஷ மண்டலம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைப்பகுதின்னு சொன்னா அது வந்து பாத பகுதி, காலை குறிக்கக்கூடிய பகுதி, அது வந்து பாற்கடல், இறைவன் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி பாற்கடல். அப்போ அந்த இடத்துக்கு ராகு வரும்போது அப்ப அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவாருன்னா அதுதான் நம்மளை பொறுத்தளவு வந்து வெளிநாடு வாழக்கூடிய இடங்கள். அப்ப அதை தான் நம்ம சொன்னோம். இப்ப வெளிநாடு அந்த இடத்துல வந்து ராகு வர்றாரு, பிளஸ் வந்து இங்க சனி செவ்வாயும் மீட் அவுட் ஆகும்போது உங்களுக்கு நிச்சயமாக அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் பிப்ரவரி முதல்ல ஜூன் வரைக்குமே. அப்போ அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நீங்க எப்படி இருந்துக்கணுங்கிற ப்ரிகாஷனரி இதை வந்து வச்சுக்கோங்க. எப்பயுமே வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய சொபிஸ்டிகேட்டடான விஷயங்கள் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ உள்ளூருக்கு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முறையை தொடர்வதற்குண்டான விஷயங்களை இங்கேயும் நீங்க பண்ணி வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஏதாவது அங்க ப்ராப்ளம் ஆனா கூட நீங்க இங்க வந்து உங்களோட லைஃபை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாரும் வந்து உறுதிப்படுத்திக்கிங்க. இதை வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, என்னடா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்தை இப்படி சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நீங்க கொஞ்சம் தைரியமா எல்லாமே ப்ரிகாஷனரியா இருங்கன்னு சொல்றோம். இன்னும் நிறைய மெத்தட்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பெண்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஏன்னு சொல்றோம், ரிஷபராசி வந்து அந்த இடத்துல ரெண்டு பெண் கிரகங்களான ஒரு சுக்கிரனுடைய ஆட்சி வீடாகவும் சந்திரனுடைய உச்ச வீடாகவும் வருது. அப்ப ஒரு குடும்பத்துலன்னு எடுத்துக்கிட்டா மாமியார் மருமகள், தாய் மகள், இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தை தாங்குறாங்க. பெண்கள் தான் குடும்பத்துல வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமா இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான பெண்களுக்கு உகந்த காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாறப்போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. நிறைய பெண் அதிபர்கள் வரப்போறாங்க. நிறைய வந்து வெளிநாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண் அதிபர்கள், பெண்களுடைய அந்த ஒரு ஆட்சிங்கிறது வந்து கோலோச்சி இருக்கும், வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும். ஏன்னா அந்த ரிஷபராசிக்கு குரு வந்து அந்த இடத்த புனிதப்படுத்த போகிறார். அப்போ அங்க வந்து அது வந்து பெண்களுடைய ஆட்சி பீடம், ரெண்டு பெண் கிரகங்கள் அங்க சம்மந்தப்படுது. அப்போ அது எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மறைவு ஸ்தானம், மறைவிடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு தன்னுடைய பார்வையை வந்து அந்த குரு வந்து கொடுக்க போறாரு. அப்போ அந்த சம்பந்தப்பட்ட ஒரு, அதாவது இந்த கடைநிலை தொழிலாளர்கள்னு சொல்லக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதுலலாம் நிறைய புது புது விஷயங்கள் வரும். அதே மாதிரி ராகுவானவர் அந்த மீன வீடுல இருக்கிறதுனால அது ஆராய்ச்சி வீடுன்னு சொல்றோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா புது புது இன்வெஷன்ஸ், அதாவது இப்ப நம்ம யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறோம், யூடியூபையுமே மறக்க வைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடுத்து வந்து வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய விஷயங்கள், புது புது கண்டுபிடிப்புகள் வரப்போகுது. புதிய நோய்களும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தண்ணீர்னால பிரச்சனைகள் வர்றதுக்கும் அதனால நோய்கள் ஏற்படுறதுக்கும் அதை சரி பண்ற அளவுக்கு மருந்துகளும் அங்க கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அது ஆராய்ச்சி ராசின்னு சொல்றோம். அதனால அதுக்குண்டான மருந்துகளும் நமக்கு கிடைக்குங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அந்த கோவிட் மாதிரி முடக்கத்துக்கு உண்டான விஷயங்கள் இல்லை. ஆனா தண்ணீர்ல எல்லாருமே கவனமா இருக்கணும். தண்ணீர் நம்ம எல்லாருமே வந்து காய வச்சு குடிக்கிறது, வெளியில போனா தண்ணி கவனமா கன்சியூம் பண்றது எல்லாருக்குமே நல்லது. ஏன்னு சொன்னா நம்ம வந்து தண்ணீருடைய மகத்துவத்தை புரியாம நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்துறதுல வந்து நிறைய அலட்சியம் காட்டுவோம். அந்த அலட்சியம் காட்டுபவர்களுக்கு சரியான ஒரு பாடம் இப்ப கிடைக்கும். தண்ணியை வந்து கவனமா பயன்படுத்துறவங்களுக்கு இப்ப வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா தண்ணீரை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு உண்டான பாடம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா கிடைக்கும். அது ராகுவானவர் நிச்சயமா கொடுப்பார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொது விஷயங்கள். அதே மாதிரி நான் சொன்ன அந்த பிப்ரவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் உண்டான காலகட்டத்துல நிறைய கவனமா இருக்கணும். ஆட்சியாளர்கள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யாருமே சீனுக்குள்ளே வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் திடீர்னு ஃபேமஸ் ஆகி திடீர்னு மேலே வருவாங்க. அதே மாதிரி நிறைய நம்ம தமிழ் ஆட்சியாளர்களுடைய வாழ்க்கை நிலையில நிறைய பேர் மாற்றம் இருக்கும். உள்ள ஜெயிலில் இருக்கவங்களாம் வெளியில வருவாங்க. அந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள்லாம் நம்மளுடைய ஆட்சி மாற்றங்கள்லையுமே இருக்குங்க. அதையுமே வந்து நம்ம எல்லாருமே கண்கூடா பார்க்க போறோம். இந்த வருஷத்துக்கு பெருசா வந்து பெயர்ச்சிகள்னு பார்த்தா குருவானவருடைய பெயர்ச்சி மட்டும்தான். முதல் ஒரு ஐந்து மாதங்கள், அதாவது மே மாசம் முன்னாடி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க நம்ம மேஷ வீட்டுல குரு இருப்பாரு. ரிஷப வீட்டுக்கு அப்புறம் மே மாசத்துல வந்து பெயர்ச்சி ஆகி போவாரு. சரிங்களா? ஸோ இந்த காலகட்டம் வந்து அதாவது எல்லா ராசி பலனை இந்த வருஷம் வந்து அப்படியே ரெண்டா பிரிச்சோம்னா ரெண்டு விஷயங்கள், நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துதான் இருக்கும் எல்லா ராசிகளுக்குமே. அதனால என்னோட ராசிக்கு நல்லது உன்னோட ராசிக்கு கெட்டது அப்படின்னு இல்லை. ஸோ அப்போ அந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருஷம் மேஜரா இருக்குங்க. அதனால நம்ம அந்த குரு பெயர்ச்சி அந்த முதல்ல வந்து இந்த கிரகங்கள், அதாவது குருவாகட்டும் சனி ஆகட்டும் ராகு கேதுவாகட்டும், நம்முடைய ஜாதகத்துல எந்த நிலையில இருக்கிறாங்க, கோச்சாரத்துல இப்ப எப்படி நிலையிலுக்கு வர்றாங்க, இதை பொறுத்துதான் நமக்கு பலன்கள். இங்க நம்ம வந்து சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சந்திரன் சொன்னாதான் உங்களுடைய மனசு, அப்போ உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கும் அந்த சந்திரன் தான் காரணமா வர்றாரு. அதனாலதான் இந்த பலன்களை வந்து இவ்வளவு இன்ட்ரெஸ்டா நம்ம எடுத்து பாக்குறோங்க. அப்படிப்பட்ட அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி வாரியாக நமக்கு என்ன விதமான பலன்களை அளிக்க போகுது அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாங்க. மீனராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்கள் நடக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு என்ன விதமான விஷயங்களை நீங்களா தாண்டி வந்தீங்க, இதுதான் வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ எப்பயுமே வந்து உணர்ச்சி மயமானவர்கள், ராசி வந்து நீர் தத்துவமா இருக்கிறதுனால தன்னுடைய உணர்ச்சிக்கும் அடுத்தவர்களுடைய உணர்ச்சிக்கும் முக்கியத்துவம் தர்றவங்க, கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கிறவங்க, நட்புகள் ஃபேமிலி எல்லாம் இருந்தாலும் ஒரு கோடு போட்டு பழகக்கூடிய தன்மை, இது எல்லாமே இருக்கும் உங்ககிட்ட. இந்த ராசியை பிராமண ராசின்னு சொல்லுவாங்க. முடிந்த அளவுக்கு அடுத்தவர்களுக்கு துரோகம் துன்பம் நினைக்காத ஒரு தன்மை உள்ளவர்கள் இந்த ராசியில பிறந்திருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்துல விரயத்துல இருந்த சனி பகவான் உறவுகளை விரயம் செய்ய வைப்பார். ஏதாவது ஒரு உறவுகள் இழப்பு, உறவுகளோட சங்கடங்கள் ஏற்படுத்துறது. அதே மாதிரி ராசிக்கு ரெண்டுல ராகுவும் குருவும் இருந்தப்ப குருவினுடைய நல்ல ஒரு தன்மையை அனுபவிக்க முடியாமல் ராகு தடை பண்ணிட்டே இருந்தார். அப்புறம் என்ன பண்ணிட்டார், ராகு ராசிக்கு வந்துட்டார்.
அதே மாதிரி ராசிக்கு எட்டுல கேது இருந்தப்போ அதுவும் அதுவும் வந்து உங்களுக்கு சங்கடங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அந்த கேது எட்டுல இருந்தப்போ ஒரு உடல் ரீதியான தொந்தரவு, வாழ்க்கை துணைக்கு அவங்களோட உடல் ரீதியான தொந்தரவெல்லாம் கொடுத்துட்டு இப்போ ஏழாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டார் கேது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்தளவு விரய சனி கண்டினியூ ஆகுது. அப்போ விரயங்கள், வீண் விரயங்கள், முக்கியமா வந்து இதுல பணம் போட்டிங்கன்னா அவ்வளோ கிடைக்கும், அதுல பணம் போட்டால் இவ்வளோ கிடைக்குங்கிற ஏமாத்த விஷயங்கள் இது எல்லாமே இருக்கும். ராகு இருந்ததும் அது இன்னும் டெவலப் ஆயிடும். அதனால ராகு கேது பயிற்சியை பொறுத்தளவு உங்க ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட டிஸ்பியூட் ஆகிறது. ஏன்னா அது வந்து ஏற்கனவே ஏழரை சனியில இது ஒரு பொது பலனாவே இருக்கும். எப்பயுமே நீங்க கவனமா பேசணும். வீட்டுல இருக்கும்போது கவனமா பேசலன்னு சொன்னா அது கண்டிப்பா டிஸ்பியூட்ல கொண்டு போய் விட்டுரும். மீனராசியை பொறுத்தளவு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட அந்த இன்டிமசியில வந்து பிரேக் இருக்கு, டிஸ்பியூட் இருக்கு, பிரச்சனை இருக்கு. நிறைய பேர் வந்து சுயஜாதகம் சரியில்லைன்னு சொன்னா அது டிவோர்ஸ் அளவுக்கு கொண்டு போகக்கூடிய தன்மையெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு கேது வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு டிஸ்பியூட்டை கொடுத்துருவார். அப்ப ராசியில இருக்க ரெண்டாம் இடத்துல இருக்க குரு நெடுநாளைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை இப்ப சரி பண்ணி கொடுப்பார். ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பணம் வரணும், புரியுதுங்களா? அப்போ ராகு இருந்தப்போ அந்த பணத்துல பிரேக் இருந்தது. இப்ப அந்த ராகு விலகுன உடனே குருவினுடைய அந்த ரெண்டாம் இடத்து தன்மை, குடும்பத்துல வந்து புதிய விஷயங்கள் வர்றது, புதிய உறுப்பினர்கள் வர்றது, கல்யாணம் ஆகிறது, அதன் மூலமா ஒரு புதிய குடும்பம் நம்ம வீட்டுக்கு வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி தரும். சரிங்களா? அப்போ இவ்வளோ நாளா பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் முடிவுக்கு வந்துருமா? முடிவுக்கு வந்து கொஞ்சம் நீங்க ஆசுவாசப்படுத்திக்கலாம் உங்களை. எது வரைக்கும் இந்த மாத இந்த வருடத்தினுடைய முதல் பாதி காலம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல பலன்கள் இந்த குருவோட ஒரு பயிற்சினால உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மூணாம் இடத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு ஏற்கனவே விரயத்துல சனி இருக்காரு, ராசியில ராகு இருக்காரு, ஏழுல கேது இருக்காரு, குரு மூணுல போறாரு. உங்களை புதிய விஷயங்கள் செய்ய வைக்கிறதுல தடங்கல்களை ஏற்படுத்துவாரு, அதுல ஒரு தொய்வு நிலையை தருவார். அப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும் போதே ஏதாவது விஷயங்கள் புதுசா ஏதாவது பிளான் பண்ணணும், புதுசா ஒரு இடம் மாறணும், வேலையில சேஞ்ச் பண்ணணும், வெளிநாட்டுல இருக்கவங்க எல்லாம் கவனமா இருக்கணும். முக்கியமா இந்த மிதுன ராசி, மீன ராசி இவங்கெல்லாம் வந்து கடகராசி, சிம்ம ராசி, வெளிநாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. ஒரு புதிய தொழில் வேலை கிடைக்காம அந்த பழைய வேலையை விடுற வேலை வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி நம்ம ஆரம்பத்திலே இந்த வருடத்தினுடைய பலனை பார்க்கும்போதே சொல்லியிருந்தோம், புதுசு புதுசா நோய் அதுக்கு தகுந்த தீர்வுகளும் வரப்போகுது. வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு இந்த சனி செவ்வாயினுடைய சேர்க்கை கொஞ்சம் ட்ரபிளை தரக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த விஷயத்துல இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க, புரியுதுங்களா? அப்போ மீனராசிக்காரர்கள் ஏற்கனவே அவங்களுக்கு வந்து இந்த விரயத்துல சனி உட்கார்ந்து இருக்கிறதுனால வீண் விரயங்களை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ உள்ள காலகட்டத்துல ஏதாவது புதிய முதலீடுகள், புதிய விஷயங்களை ஆர்வத்தை செலுத்தி இந்த நான்கு மாதங்களை பொற்காலமா பயன்படுத்துங்க. ஒவ்வொரு நாளையும் கவனமா செலவு செலவு செஞ்சீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துக்கு உங்களுக்கு அது ஒரு சேமிப்பாவே மாறிடும். ஏன்னா கிரக சூழ்நிலைகள் வந்து உங்களை வந்து கொஞ்சம் ஆஹ் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்க குரு மட்டும்தான் பாசிட்டிவா இருக்கு, சரிங்களா? அப்ப மற்ற எல்லா விஷயங்கள்லையும் நீங்க நெகட்டிவை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த குருவினுடைய பாசிட்டிவ் தன்மையினால மற்ற எல்லாத்தையும் நீங்க மறக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும். அப்போ இப்போ உள்ள காலகட்டத்தை பொறுத்தளவு வருடத்தோட ஓப்பனிங் நமக்கு நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. அப்போ இந்த ஓப்பனிங் வந்து நல்லா இருக்கும்போது நிச்சயமா அதனுடைய அந்த தாக்கம் வந்து இந்த வருடம் முழுமைக்குமே உங்களுக்கு இருக்கும். அப்போ பன்னெண்டாம் இடத்துல சனி விரயத்துல இருந்தா கூட இந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால ஒரு நல்ல ஒரு விரயத்தை நீங்க ஏற்படுத்திக்குவீங்க. நல்ல ஒரு விஷயத்துக்காக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்க வந்து நல்லபடியா முயற்சி பண்ணி குடும்பத்துல ஒரு புது உறுப்பினர் வருகை இல்லையா? ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது ஒரு புது உறுப்பினர் வருகைன்னு நம்ம சொல்றோம். அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வேலை தொழில்ல கொஞ்சம் மரியாதை வந்து ஏற்படும். மாறும்போது மட்டும் எல்லா விஷயத்துலயும் கவனமா வச்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் அந்த மாதிரியான காலகட்டம். ஒரு புதுசா ஒரு வேலை கிடைக்காம பழைய வேலையை விடுறது வந்து கண்டிப்பா புத்திசாலித்தனம் கிடையாது. அதை நீங்க கவனமா பாத்துக்கணும். ராசியில இருக்க ராகுவும் ஏழாம் இடத்துல இருக்க கேதுவும், ராசிக்கு ராகு வந்து வரும்போதெல்லாம் தலை கணம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இதுதான் தலைகணம். எப்படி தலைகணம்? நான் யார் தெரியுமா, நான் எங்க அப்பா யார் தெரியுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க, பாத்திருக்கீங்களா? இந்த இடம் வந்து அதுதான். அப்போ ராசிக்கு ராகு வந்த உடனே அந்த தலைகணம் ஆட்டோமேட்டிக்கா அவங்கள விட்டு வெளியில வர ஆரம்பிக்கும். அதை வந்து அடக்கி வச்சிங்கனாலே நல்ல ஒரு தன்மை ஏற்படணும். ஏழாம் இடத்துல கேது இருக்கு. வீட்டம்மாட்ட போய் நமக்கு ராகு இருக்கிறதுனால நம்ம சினிமா கூப்பிடுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்ல வாங்க கோயிலுக்கு போலான்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இன்டிமெசில வந்து ஒரு பிரச்சனை வரும். அப்ப ராசியில ராகு இருக்கும்போது நம்ம ஒரு திசையில பயணிப்போம், ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது மனைவி ஒரு திசையில பயணிப்பாங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் அந்த ராகு கேதுனால ஏற்படுற தொல்லைகளை வந்து கவனமா ஹேண்டில் பண்ணா கண்டிப்பா இந்த ஆண்டு வந்து சூப்பரா இருக்கும். நிச்சயமா அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தளவு இவங்க எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே அதை ஹேண்டில் பண்ணி பழகிடுவாங்க. ஏன்னா இந்த ராசி வந்து ஒரு டிப்பிக்கலான ஒரு ராசி, எல்லா இடத்துலயும் வந்து அறிவார்ந்த சிந்தனைகள் உடையவர்கள் இருப்பாங்க. அதனால இவங்க வந்து அதுல இருந்து தப்பிச்சுக்குவாங்க. அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் உச்சமடையக்கூடிய ராசிங்கிறதுனால பெரும்பாலும் வந்து பெண்களால ஒரு நன்மை அடையக்கூடிய ராசியாகவும் இந்த ராசியை சொல்லலாம். புரியுதுங்களா? அப்போ இவங்க வந்து மேக்சிமம் இந்த வருஷம் வந்து இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்டார்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த ஃபினிஷிங் தான் சரியில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குரு மாறினதுக்கு அப்புறம் சின்ன சின்ன ட்ரபிள் இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் இவர்களும் இந்த சனி பகவானுடைய விரய சனி காலகட்டத்துல இருக்கிறதுனால காக்கைக்கு உணவளிக்கிறது, இந்த இந்த பொறிலாம் வந்துட்டு ஆஹ் தெப்ப குளத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கு கொடுக்கறது, ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, முதியவர்களுக்கு உதவி செய்யறது, இதெல்லாம் பண்ணணும். இந்த தட்சிணாமூர்த்தி வந்து இந்த நவகிரகத்துல சுத்தி வரும்போது இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது, நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபாடு பண்ணி தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகள்ல வழிபாடு பண்றது நல்ல ஒரு விஷயமா இருக்கும். தொழிலுக்கு வந்து வேண்டி இருக்கிறவங்க, தொழில் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமைகள்ல விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு, நவகிரக குரு வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி எங்கேயாவது நீர்க்கரையில இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்றது. ஏன்னா இவங்க ராசியில இப்ப ராகு இருக்காரு. அப்ப நீர்க்கரையில இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா சனி பன்னெண்டுல இருக்கிறதுனால காவல் தெய்வ வழிபாடுகள் தான் இந்த மகர கும்ப மீனத்துக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு நல்ல வழிபாடுகளா இருக்கும். அப்ப மீனராசி நீர்த்தன்மையுடையதுங்கிறதுனால நீர்க்கரையில இருக்கக்கூடிய ஐயனார், உங்க குலதெய்வமே அதுவா இருந்தா அந்த மாதிரியே போய்க்கலாம். அப்ப நீர்க்கரையில இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவர்களுக்கு எல்லா விதத்திலையும் ஏற்ற மிகுந்த ஒரு ஆண்டாக கண்டிப்பா அவங்களுக்கு மாத்தி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த காலகட்டத்தை ஒரு சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துக்கு உங்களுக்கு ஒரு சேமிப்பு நல்லாவே இருக்குங்க. வாழ்க வளமுடன்.